Hello friends, welcome to Tamil Tutorials World. நம்ம இந்த டியூட்டோரியல் என்ன பார்க்க போகிறோன்னா Dropbox இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த Dropbox பொறுத்த வரைக்கும் இது வந்து Google Drive மாதிரி தான். நீங்கள் வந்து Google Drive use பண்ணியிருப்பீங்க. ஆன்லைனில் வந்து நம்மளோட ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதே மாதிரி நம்ம வந்து இதுலேயும் நம்மளோட ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சைன் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் போக வேண்டிய வெப்சைட் பார்த்தீங்கன்னா dropbox.com. இந்த வெப் அட்ரஸ் உங்கள் வெப் ப்ரௌசரில் நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஸோ என்ட்ரன்ஸ் பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா சைன் அப் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைன் அப் ஃப்ரீ வித் கூகுள்னு இருக்கும். இதில் நீங்கள் வந்து எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கூகுள் நான் சூஸ் பண்ணுறேன். ஆப்ஷன் கேட்கும், நீங்கள் வந்து எஸ் கொடுத்துருங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து Gmail மூலமாக நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நேம் எல்லாமே அதுவாகவே டிடெக்ட் ஆகிக்கும். ஜஸ்ட் நீங்கள் வந்து உங்கள் பாஸ்வேர்டை மட்டும் நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பாஸ்வேர்டு நான் ஜென்ரேட் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பாஸ்வேர்டு நான் செட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே I agree select பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு சைன் அப் கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து Dropbox வந்து நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணி நமக்கு வந்து டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நான் வந்து ஆல்ரெடி நான் டவுன் பண்ணிட்டேன், அதை நான் கேன்சல் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செட்டப் வந்து இங்கே நான் வச்சுருக்கேன். டபுள் கிளிக் பண்ணுங்கள், நமக்கு வந்து சாஃப்ட்வேர் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து ஆன்லைன் மூலமாக நமக்கு வந்து ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து Google Drive மாதிரி நீங்கள் வந்து சர்வர்லையும் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளைண்ட் வச்சும் யூஸ் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கட்டும். இது வந்து கிளைண்ட் யூஸருக்கு நம்ம வந்து சர்வர்லேயே ஃபஸ்ட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்துடலாம். ஸோ நீங்கள் என்ன இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ நீங்கள் அதை கொடுத்து சைன்இன் பண்ணிடுங்க. சைன்இன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விண்டோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் சிம்பல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி நமக்கு வந்து ஃபைல்ஸ் எல்லாமே நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்க முடியும். பக்கத்தில் நியூ ஃபோல்டர்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து நியூ ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி நம்ம வந்து அதுக்குள்ள ஃபைல்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து ஷேர் ஃபோல்டர் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி உங்களோட ஃபோல்டர் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து ஷோ டெலிட்டட் ஃபைல்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து என்னென்ன டெலிட் பண்ணுறீங்களோ அதோட ஃபைல்ஸ் எல்லாமே நம்ம இதில் போய் நம்ம வந்து வியூ பண்ணிக்க முடியும். Next team, paper, photos, sharing links இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ பெருசாக நான் சொல்கிற அளவுக்கு எதுவும் இருக்காது. இப்போ நம்ம வந்து ஒரு ஃபைலை நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம். சூஸ் ஃபைல்ஸ் இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
இப்போ நான் வந்து இந்த இமேஜ் நான் செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த இமேஜ் வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு. அப்லோட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து டன் கொடுத்தேன்னா நமக்கு வந்து அந்த பிக்சர் வந்து இதில் செட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதை வந்து ரீநேம் பண்ணிக்கலாம், டவுன் பண்ணிக்கலாம், கமெண்ட் பண்ணிக்கலாம், delete பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஷேர் கூட பண்ணிக்கலாம். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து யாருக்கு ஷேர் பண்ண விரும்புகிறீங்களோ அவங்களோட இமெயில் ஐடி நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்க முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரியேட் லிங்க்னு கொடுத்துருப்பாங்க. இந்த லிங்கை நீங்கள் எடுத்து உங்கள் Facebookலேயோ இல்லாட்டினா உங்கள் வெப்சைட்லேயோ நீங்கள் வந்து கொடுத்துக்க முடியும். ஸோ அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த Dropbox சாஃப்ட்வேரும் ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நான் அதை க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் வந்து சர்வரில் யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து Google Drive use பண்ணியிருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சேம் தான், ஆப்ஷன்ஸ் மட்டும் சின்ன சின்னதாக சேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. மற்றபடி இதில் வந்து பெருசாக வேறு எதுவும் இருக்காது. நீங்கள் வந்து பிக்சரை செலக்ட் பண்ணால் மட்டும் தான் நமக்கு வந்து மேலே ஒரு சில ஆப்ஷன்ஸ் வரும், இல்லாட்டா நீங்கள் வந்து வராது. ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா பேப்பர் அப்படிங்கிற ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட நோட்ஸை கூட நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். இதை பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ப்ரொபோசல் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் யூஸிங் Dropbox பேப்பரும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம வந்து கிளைண்டில் ஒர்க் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் வந்து ப்ரௌசரை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து சைன் அவுட் பண்ணுறதாலும் பண்ணிக்க முடியும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து Dropbox open பண்ணுறேன். ஸ்டார்ட்டில் போகிறேன். நான் வந்து Dropbox அப்படிங்கிற கிளைண்ட் சாஃப்ட்வேரை நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து என்ன இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ நீங்கள் அதை கொடுத்து சைன்இன் பண்ணிடுங்க. இப்போ நான் அதே பாஸ்வேர்டை கொடுத்து நான் சைன்இன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து சைன்இன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டேன். கன்கிராச்சுலேஷன்ஸ்னு வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் my Dropboxனு இருக்கும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு செட்டிங்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நம்ம பெருசாக வரி பண்ணிக்க தேவையில்லை. இதில் வந்து ஓப்பன் my Dropbox இதை மட்டும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து விண்டோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து கெட் ஸ்டார்டட் இந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கொடுங்க. ஜஸ்ட்டு உங்களோட Dropbox வந்து கிளைண்ட் வந்து இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் விண்டோ ஓப்பன் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா Dropbox நீங்கள் லெஃப்ட் சைட் பேனலில் வந்து ஆட் ஆகிருக்கும். இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம வந்து என்னென்ன ஃபைல் வந்து அதில் அப்லோட் பண்ணியிருந்தோமோ அந்த ஃபைல்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இதில் டிஸ்பிளே ஆகும். ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இதில் வந்து நீங்கள் வேறு ஏதாவது சேவ் பண்ணி வைக்கணும்னா அந்த ஃபைலை நீங்கள் டேரெக்டாக இதில் வந்து நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து இதில் வந்து மூவ் பண்ணி கூட வச்சுக்க முடியும். இப்போ நான் அதில் பேஸ்ட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ அப்லோட் ஆயிரும்.
பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சர்வர்லேயும் போய் செக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த பிக்சர் இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து ஃபைல்ஸ் அந்த மெனுவை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா Subscribe அப்படிங்கிற இமேஜும் நம்ம அதில் ஆட் பண்ணோம், நமக்கு வந்து இதில் இங்கே ஆட் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து அப்லோட் பண்ணும்போது கன்ஃபார்மாக நமக்கு வந்து நெட் கனெக்ஷன் இருக்கணும், அப்போ தான் நமக்கு வந்து அப்லோட் ஆகும். நீங்கள் வந்து Dropbox வந்து நீங்கள் வந்து சர்வரில் போய் நீங்கள் வந்து ஒவ்வொன்றா நீங்கள் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து இந்த கிளைண்ட் மட்டும் நீங்கள் வந்து டவுன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் அந்த ஃபோல்டர் மாதிரி இருக்கும். இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற ஃபைலை நீங்கள் ஜஸ்ட் ட்ராக் பண்ணி விட்டிங்கன்னா போதும், நமக்கு வந்து ஃபுல்லாக அப்லோட் ஆயிரும். திரும்ப நீங்கள் வந்து டவுன் கூட பண்ணிக்க முடியும். ரைட் சைடு ப்ரெஸ் பண்ணி நமக்கு வந்து அதில் ஷேர் பண்ணுற ஆப்ஷனும் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் வந்து வெறும் இடத்த வச்சு கிளிக் பண்ணால் நமக்கு வந்து இந்த வேறு ஆப்ஷன்ஸும் வரும். இப்போ நான் ரைட் கிளிக் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா வியூ ஆன் dropbox.comனு வரும். இதே அதாவது இந்த ஃபைலை நம்ம வியூ பண்ணுறதுக்கு நம்ம இதை கிளிக் பண்ணோம்னா நமக்கு டேரெக்டாக அந்த ஃபைல் இருக்கிறதுக்கே கூட்டிகிட்டு போயிடும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நம்ம வந்து Dropbox use பண்ணணும். ஸோ மறந்துடாமல் இந்த சேனல் Subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு Facebookல Tamil Tutorials அந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. நீங்கள் Subscribe பண்ணிட்டீங்கன்னா நான் டெய்லி அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மெயில் வரும். அந்த மெயிலை கிளிக் பண்ணி இந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்க முடியும். Thanks for வாட்சிங். Please subscribe.